அவளுக்கு கழுகு பார்வை அப்படின்னு இதுவரையும் யார்கிட்டயாவது நீங்க திட்டு வாங்கியிருந்தீங்கன்னா நீங்க வேற லெவல் தான். ஏன்னா உங்க பார்வையோட பவரை கழுகுக்கு நிகராக ஒப்பிட்டு பேசியிருக்காங்கன்னு கண்டிப்பா நீங்க இதை தெரிஞ்சுக்கணும். இந்த உலகத்தை எல்லா ஜீவராசிகளும் பூமியில இருந்தும் பூமியோட மிதமான உயரத்துல இருந்தும் பார்த்துட்டு இருக்கும்போது கழுகு மட்டும் மலைகளோட முகடுகள், உயர்ந்த மரங்களோட உச்சின்னு அது சூஸ் பண்ற உயரம் எல்லாமே வேற எந்த பறவையாலையும் கிட்ட கூட நெருங்க முடியாது. ஏன்னா கழுகு தன்னோட உலகத்தை மேலிருந்து மட்டுமே பார்க்க விரும்பும். எழுபது வயது வரை வாழணும்னா நாற்பது வயதுல வர்ற மரணத்துக்கான சவாலை இந்த கழுகு கடக்கணும். இந்த சவாலை ஒவ்வொரு கழுகும் தன்னோட நாற்பதாவது வயது ஆண்டு ஆயுள் நெருங்கும் போது சந்திக்கும். கழுகோட மூக்கு ரொம்பவும் கடினமாகி அதனால சாப்பிட முடியாது. நகங்கள் மந்தமாகி வேட்டையாட முடியாது. இறகுகள் கனமாகி பறக்க முடியாது. கழுகு இந்த கடுமையான நாட்களை கடந்தாகணும். இப்போ ஒரு தனிமையான இடத்தை தேடி கழுகு ரொம்ப தூரம் பறக்க ஆரம்பிக்கும். அதனோட மூக்க கற்கள்லையும் பெரிய பாறைகள்லையும் பலமா மோதி உடைக்கும். நகங்களை உதிர்த்து இறகுகளை ஒன்றன் பின் ஒன்றாக பிடுங்க ஆரம்பிக்கும். இந்த ப்ராசஸ் மட்டும் சுமார் ஐந்து மாதங்கள் வரை எடுக்கும். அதுவரையும் அது அந்த கழுகுக்கு கடுமையான நாட்கள் அமையும். அந்த காலப்பகுதியில வேட்டையாடாது, சாப்பிடுவதே நிறுத்திரும். இந்த மரண போராட்டத்துக்கு அப்புறமா கழுகு தன்னோட புதிய இறகு, நகம், மூக்கு எல்லாமே மறுபடியும் வளர்ந்துடும். இப்போ அது தன்னோட வேட்டைக்கு தயாராகும். ஒரு நீண்ட வனவாசத்துக்கு பிறகு கழுகு மறுபடியும் கம்பீரமா வானத்துல மணிக்கு அறுபத்தஞ்சு கிலோமீட்டர் வரை வேகமா அதனோட இரைய தாவி பிடிக்கும். வானத்திலிருந்து கீழே வரும்போது நூத்தி அறுபது கிலோமீட்டர் வேகத்துல வர செல்லும். ஃபைனலா கழுகு பத்தின ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னா, இந்த கழுகு வானத்துல இரை தேடி பறந்துட்டு இருக்கும் போது காகம் இதனை விரட்ட ஆரம்பிக்கும். ஒரு கட்டத்துக்கு மேல காகம் இதனோட முதுகு மேல ஏறி நின்னு கொத்த ஆரம்பிக்கும். ஆனா கழுகு திருப்பி தாக்காது. மெதுவா தன்னோட வேகத்தை அதிகரித்து மெதுவா மெதுவா உயரமா பறக்க ஆரம்பிக்கும். அந்த உயரத்துல ஆக்சிஜன் கம்மியாகும். இப்போ காகம் தன்னால முடியாம கீழே விழுந்துடும். உங்க எதிரிங்களை பார்த்து பயப்படாதீங்க. மேல மேல போயிட்டே இருங்க, ஒரு கழுகு மாதிரி.